பாலக்கோடு தேசிய நெடுஞ்சாலையில் கிடந்த பெண் சடலம் கழுத்தை அறுத்து கொலை, பரபரப்பு. பாலக்கோடு, அக்டோபர் இருபத்தி இரண்டு. இன்று தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு கொம்மநாயக்கனஅள்ளி புதிய தேசிய நெடுஞ்சாலையில் சுமார் நாற்பத்தைந்து வயது மதிக்கத்தக்க பெண் சடலம் கத்தியால் கழுத்தில் வெட்டப்பட்ட நிலையில் கிடந்தது. அப்போது அந்த வழியே சென்றவர்கள் இது குறித்து போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். தொடர்ந்து தர்மபுரி மாவட்ட எஸ்பி மகேஸ்வரன் கொலை செய்யப்பட்ட இடத்தை ஆய்வு செய்தார். மேலும் மோப்ப நாயை வரவழைத்து பரிசோதனை செய்தனர். தொடர்ந்து சடலத்தை பிரேத பரிசோதனைக்காக தர்மபுரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். கொலை செய்யப்பட்ட பெண் யார், எந்த ஊரை சேர்ந்தவர், எதற்காக கொலை செய்யப்பட்டார், கள்ளக்காதல் விவகாரத்தில் கொலை செய்யப்பட்டாரா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என பல்வேறு கோணங்களில் பாலக்கோடு போலீசார் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டனர். தீவிர விசாரணையில் இறந்த பெண் காரிமங்கலம் மந்தை வீதியைச் சேர்ந்த கணேசனின் மனைவி வள்ளி, வயது நாற்பத்தி இரண்டு என தெரியவந்தது. இவருக்கு திருமணமாகி பதினெட்டு ஆண்டுகளான நிலையில் இவர் கணவரை பிரிந்து தனியாக வாழ்ந்து வந்தார் என்றும், இவருக்கு குடிப்பழக்கமும் ஆண் நண்பர்களின் நெருக்கமும் இருந்ததாக போலீசார் விசாரணையில் தெரியவந்துள்ளது. வள்ளி திருப்பூரில் உள்ள தனது மகளை பார்த்துவிட்டு அவர் திரும்பி வரும்போது அவர் கொலை செய்யப்பட்டது தெரியவந்துள்ளது. இது தொடர்பாக திருச்சியைச் சேர்ந்த லாரி டிரைவர் புஷ்பராஜ் என்பவரை பாலக்கோடு போலீசார் தேடி வருகின்றனர்.